வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஆளுநர் வழமை போல் இந்த முறையும் ஆளுநர் உரையை புறக்கணிச்சிருக்காரு, அல்லது இடைமறித்து ஓடி இருக்கிறார், அல்லது பாதியில் போயிருக்கிறாருன்னு எந்த வார்த்தைகளில் வேணாலும் அதை நம்ம சொல்லலாம். ஏன்னா இது முதல் முறை நடப்பதில்லை. ஒவ்வொரு முறையும் ஆளுநர் உரையை மாற்றி படிப்பது, அடித்து திரிச்சு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கரெக்ட் பண்ணுற மாதிரி, இக்கு இஞ்சு சேர்க்கிற மாதிரி இவராக திராவிடம்ங்கிற வார்த்தையை நீக்கிறது, தமிழ்நாடுங்கிற வார்த்தையை நீக்குவது, பெரியார் அம்பேத்கர் இந்த வார்த்தைகளெல்லாம் நீக்கிவிட்டு அவராக ஆளுநர் உரையை, தமிழ்நாட்டு ஆளுநர் உரை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு அவராக தருவது, அப்புறம் உரையை படிக்காமல் போவது, அதுக்கப்புறம் இன்னைக்கு ஜனகணமன பாடணுங்கிற மாதிரி தேசிய கீதத்தை பாடணும், அதை பாடாமல் அவமதிச்சிட்டாங்க, அதனால நான் தமிழ்நாடு சட்டமன்றத்திலிருந்து புறக்கணிச்சிட்டேங்கிறாரே. ஒரு முறை தேசிய கீதம் பாடிக்கிட்டு இருக்கும்போதே அதை அவமதிக்கும் போது நீங்கள் வெளியே இருந்தீங்களே. பொன்முடி கூட இந்த இப்படி சொன்னாரே, நினைவு இருக்கா? அதாவது நீங்கள் சொல்வதில் ஏதாவது உண்மை, நேர்மை, அறம், தார்மீகம் ஏதாவது ஒன்று உங்களால் சொல்ல முடியுமா? நாங்கள் இதன் அடிப்படையில் இதற்கு உண்மையாக இருக்கிறோம், நேர்மையாக இருக்கிறோம் என்று எதுலேயும் உங்களால் அந்த மாதிரியான கருத்துக்களை சொல்ல முடியாது. நீங்களே தேசிய கீதத்தை அவமதிக்கும் வகையில் அது பாடிக்கிட்டு இருக்கும்போதே வெளியேறினீங்க பாதியிலேயே. அவையிலிருந்து பொதுவாக சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்வாங்க, கூண்டோடு வெளியேற்றம், அப்படி கட்டுக்கட்டாக தூக்கி அப்படி தூக்கி வெளியேற்றினாங்க, இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் நம்ம ரவி வந்ததுக்கு அப்புறம் தாங்க ஆளுநரே வெளியேறுகின்ற நிலையெல்லாம் வந்திருக்குன்னா தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது என்று அர்த்தம். என் மாநிலத்திற்கும் என் மொழிக்கும் இனத்திற்கும் யார் இருந்தாலும் இதுதான் கதி. என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்போ இந்த உரையில? ஜனகண மனகண இல்லைன்னு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? தமிழ்தாய் வாழ்த்தை போட்டிங்கன்னு அது 90லேருந்தே தமிழ்தாய் வாழ்த்தானே பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எப்போ ஜனகணமன முதல்ல பண்ணாங்க? இது தமிழ்நாட்டினுடைய மரபு தானே, தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய ஒரு மரபு. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாடுங்கிற பேர் இருக்கக்கூடாது, அதை மாற்றணும். தமிழ்நாட்டில் திராவிட இயக்க சிந்தனைகள் தப்பு அப்படின்னு ஒரு பிரச்சாரம், இடதுசாரி சிந்தனை இருக்கக்கூடாது, கம்யூனிஸ்டுகள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு பிரச்சாரம். அப்புறம் ஒன்றிய அரசு சொல்கிறது தான் அதிகாரிகள் கேட்கணும், மாநில அரசு சொல்கிறத அதிகாரிகள் கேட்கக்கூடாது, இது ஒரு ஆளுநருடைய பிரச்சாரம். நீட்டு கண்டிப்பாக வேணும், நீட்டை நீங்கள் எதிர்த்து பேசக்கூடாதுன்னு தமிழ்நாட்டு மாணவர்கள்ட்டையும் பெற்றோர்கள்ட்டையும் ஒரு பிரச்சாரம். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும்னு ஒரு பிரச்சாரம். மாநிலங்களே இருக்கக்கூடாது, நம்ம இந்தியர்னு நினைக்கணும், மாநிலங்கிற உணர்வே தப்பு, இப்படி ஒரு பிரச்சாரம். இந்திய படிக்கணும், இது ஒரு பிரச்சாரம். சமஸ்கிருதம் உயர்ந்த மொழி, இது ஒரு பிரச்சாரம். திருவள்ளுவருக்கு காவி ட்ரெஸ் போடுறது, இது திருட்டு, திரிபுவாத பிரச்சாரம். வள்ளலார் சனாதனி, இது முழுக்க முழுக்க பச்சையா வள்ளலாரை அவமானப்படுத்துகின்ற ஒரு பிரச்சாரம். இப்படி நீங்க வந்ததுல இருந்து ஆளுநர் வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க ஒரு RSSினுடைய ஊதுகுரலாக தான் அவர் இருக்காரே ஒழிய ஆளுநராக அவர் இருந்ததே இல்லை.
வாயை திறந்தா போய் தமிழ்நாடு வந்து பொருளாதார வளர்ச்சியே அடையலை. எப்போ உங்களுடைய ஒன்றிய அரசினுடைய ஒவ்வொரு ஆண்டு முடிவிலையும் தமிழ்நாடு அரசு டிஜிபி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, ஒன்றிய அரசு தருகின்ற உங்களுடைய ஒன்றிய அரசு தருகிற ஒவ்வொரு ஆண்டினுடைய பட்டியல்லையும் தமிழ்நாடு முதன்மையாக இருக்கிறது. உற்பத்தியையும் வளர்ச்சியும் ஒப்பிடும்போது மற்ற எல்லா மாநிலங்களை விட தமிழ்நாடு தான் இருக்கு. பொருளாதாரத்தில் மகாராஷ்டிராவுக்கு அடுத்தபடியாக அங்கே தான் இருக்கு. உற்பத்தியில், தொழில்துறையில் எல்லாவற்றிலும் தமிழ்நாடு முன்னணியாக இருக்கு. உங்களுடைய பட்டியலே சொல்லுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் லிஸ்டே சொல்லுது, தமிழ்நாடு தான் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு. அதுவும் ஃபிகர்ஸோடு இருக்குது. 11.9 விழுக்காடு கூடியிருக்கு. போன வருஷம் 9 புள்ளி, ஒவ்வொரு ஆண்டும் இது கூடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்போ சம்பந்தமே இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க, முதலீடுகளே வரல, தொழில் வளர்ச்சியே இல்லை, எந்த ஆதாரமும் எந்த புள்ளி விவரமும் எந்த தரவுகளும் இல்லாமல் போகிற போக்கில் அடிச்சு விட்டு போகிறது. அப்புறம் என்ன, உங்கள் பீகாருக்கு எல்லா தொழிற்சாலைகளும் வந்துக்கிட்டு இருக்காங்களா? அமெரிக்கா பிரேசிலிருந்து ஒப்பந்தங்கள் போட்டுட்டு இருக்காங்களா பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும்? உங்களுக்கு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதே உங்களுக்கு மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கர்நாடகா மாதிரியான மாநிலங்களுக்கு மட்டும்தானே வரும். உங்கள் வட இந்தியாவுக்கு எங்கே வரும்? அப்போ இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் கட்டுமானம்லாம் நிறையா இருக்குது, ஆனால் அதுக்கேற்ற முதலீடு வருவதில்லை. இது எல்லாமே ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுன்னு உடனடியாக எல்லாமே லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. நீங்கள் இதை புறக்கணித்ததுக்கு என்ன ஏதாவது ஒரு உருப்படியான காரணம் உண்டா? ஒரு குட்டையை குழப்பணுங்கிறத தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. இன்னொன்று, நீங்கள் ஒன்றும் ஒரு பெரிய நிர்வாக தலைவர் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய நிர்வாக தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அதற்கு அடுத்தபடியாக எதிர்க்கட்சி தலைவர். இவங்க ரெண்டு பேருக்கு தான் தமிழ்நாட்டு குறித்து இந்த நிர்வாக பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க, விமர்சிக்க, ஆதரிக்க, கொண்டாட, புள்ளி விவரங்கள் கேட்க, கணக்கு கேட்க உரிமை உண்டு. இது உங்க பதவியே ஒரு அலங்கார பொம்மை தானே. நீங்க ஒரு அலங்கார பதவி தானே சார், ரப்பர் ஸ்டாம்பு தானே நீங்க. நீங்க எதுக்கு இவ்வளவு பேசுறீங்க? பெண்கள் என்ன என்ன புள்ளி விவரம், யார் போய் உங்கள்கிட்ட கதறினா தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் தற்கொலை செஞ்சுக்கிட்டு செத்து போயிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன புள்ளி விவரம்? பட் இது புள்ளி விவரமும் தப்பு, அது வேற விஷயம். இந்த இஷ்யூவை கூட ஆளுநர் அட்ரஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கு, அவர்களை விமர்சிக்க எதிர்க்கட்சி இருக்கும்போது இந்த பிரச்சனை ஆளுநர் பிரச்சனையே அல்ல. நீங்க ஐடியாலஜி பேசுறீங்க, பேசக்கூடாது. ஒரு கட்சிக்கு சார்பாக பேசுறீங்க, பேசக்கூடாது. இங்க இருக்க ஐடியாலஜிக்கு எதிராக பேசுறீங்க, பேசவே கூடாது. அப்புறம் இந்த மாநிலத்தை பத்தி தப்பு தப்பா பேசுறீங்க, அப்ப தமிழ்நாட்டு மக்களை நீங்க அவமானப்படுத்துறீங்க, தமிழ்நாட்டை அவமானப்படுத்துறீங்க, எங்க தமிழ் மொழியை அவமானப்படுத்துறீங்க, எங்க மாநில நலனுக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க. இப்பேற்பட்ட ஒரு ஆளுநர் ஓடுறது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டசபை இல்லை, தமிழ்நாட்டை விட்டே ஓடட்டும். எல்லாமே நம்ம தமிழர்களுடைய வரிப்பணம். அவருக்கு டீ குடிக்கிறதுல இருந்து அவர் மானுக்கு பிஸ்கட் போடுறதுல இருந்து எல்லாமே நம்மளுடைய வரிப்பணம். அவருக்கு வேலை பார்க்குற வேலைக்காரர்களுக்கு பணம் கொடுப்பதுலேருந்து எல்லாமே நம்மளுடைய வரிப்பணத்தில் இங்கேயும் ஒன்று, ஊட்டிலையும் ஒன்று, நல்லா பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க வாழ்ந்த மாதிரி ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துட்டு தமிழ்நாட்டை பற்றியும் தமிழர்களை பற்றியும் நம்ம தமிழ்நாட்டினுடைய ஐடியாலஜி கருத்தியலை பற்றியும் தொடர்ந்து தப்பு தப்பாக விமர்சனங்களையும் அவதூறுகளையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த ஆளுநரையே நீக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் ராஜமன்னார் கமிட்டியிலே வந்துருச்சு. அண்ணா சொன்ன ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லைங்கிறது அதுக்கு முன்பு. பெரியார் 1938ஆம் ஆண்டே காங்கிரஸ் கவர்மெண்ட் அப்ப வெள்ளக்காரன் காலத்தில் ஆட்சி செய்யும் போதே கவர்னர் எதுக்கு ரெட்டை ஆட்சி இங்க நடக்குது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தானே இங்க ஆட்சி செய்யணும்னு பெரியார் 1938 சொன்னார். அதை ஏற்காம காங்கிரஸ் அரசு ஏற்ற போது சரணாகதி அரசுன்னு ஒரு விமர்சனம் பண்ணி புத்தகமே போடுறார் பெரியார். அப்ப 38இல் பெரியார் சொன்னது, அதற்கு பிறகு அறிஞர் அண்ணா அவருக்கே உரிய அடுக்கு மொழியில் அழகாக ஒரு அரசியல் டோன்ல ஆளுநர் எதற்கு என்று கேட்டது. அதற்கு பிறகு கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 69 ராஜமன்னார் கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த கமிட்டியில் மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகள் குறித்து சீர்தூக்கும் போது ஆளுநர் பதவி தேவையா, ஆளுநர் எதற்குங்கிற அது குறித்த அந்த உரையாடல் அந்த கமிட்டியிலே இருக்கு. அந்த ராஜமன்னார் கமிட்டியில் உள்ள ஒரு பரிந்துரை தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சரினுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் ஆளுநரை நியமிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்கிறத மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள், அவருக்கும் ஆளுநருக்கும் பிரச்சனை வந்துச்சுல உங்களுக்கு, அந்த சமயத்தில் அதை வந்து அவங்க சொல்றாங்க. 91 to 96 காலகட்டத்தில் ராஜமன்னார் கமிட்டியின் படி எங்களுக்கு வந்து ஆளுநர் வந்து அந்தந்த சீஃப் மினிஸ்டருக்கு ஆதரவாக தான் போடணும், அந்தந்த முதலமைச்சருக்கு ஆதரவாகவும் அவங்களுடைய இசைவோடு தான் போடணும். ஏன்னா நாங்கள் என்ன சொல்கிறோமோ அந்த இடத்துல கையெழுத்து போடவும் நாங்கள் பரிந்துரைக்கிறத செயல்படுத்தவும் தான் ஆளுநரை ஒழிய ஆளுநர் எங்களுக்கு அட்வைஸ் பண்ண இல்லைங்கிறது ஜெயலலிதா அம்மையார் அன்னைக்கு சொன்னது. அப்போ இது 91 ஜெயலலிதா அம்மையாரே அதை இது பண்ணியிருக்கிறாங்க. எப்போ 69 கலைஞர் அமைத்த ராஜமன்னார் கமிட்டி, திமுக அமைச்சர் ராஜமன்னார் கமிட்டி பரிந்துரையை சுட்டி காட்டி ஆளுநர் வந்து நீங்கள் வரட்டுங்க அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் 98 to 96 Jayalalithaa versus Chenna Reddy என்னென்ன நடந்தது, அந்த ஆளுநர் வர்சஸ் ஜெயலலிதா இஷ்யூ என்னென்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலி அது ஒரு இண்டிவிஜுவல் இஷ்யூவாக போச்சு. ஆனால் அவங்க அந்த கொள்கை அடிப்படையில் ஆளுநர் எதற்குங்கிற கேள்வி கேட்டாங்க. ஸோ அந்த இடத்துல இண்டிவிஜுவலாக சென்னாரெட்டி தப்பா சரியாங்கிறத தாண்டி ஆளுநர் எதற்கு அப்படிங்கிறதுக்கான முகாந்திரம் ஏற்கனவே ராஜாமன்னார் கமிட்டியில் இருக்கிறது, அறிஞர் அண்ணாவின் அரசியல் முழக்கத்தில் இருக்கிறது, தந்தை பெரியாரின் அறச்சீற்றத்தில் அந்த கோபத்தில், இதெல்லாம் ஒரு 110 130 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ்நாடு இது குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கு பிறகு அமைக்கப்பட்ட சர்க்காரியா கமிட்டிலையுமே இந்த ஆளுநருடைய அதிகாரம், இந்த விவரங்கள் குறித்து விரிவாக பேசப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு இந்த ஆந்திராவில் அந்த என் டி ராமராவ் வந்து இந்த தென்னிந்திய மாநில முதலமைச்சர்கள் மாநாடு போடும் போதும் மாநில சுயாட்சி மாநில அதிகாரம் பேசினாங்க. எப்போ மாநில ஆட்சி மாநில சுய அதிகாரம் இதெல்லாம் பேசுனாங்களோ அப்பையும் இந்த ஆளுநர் அதிகாரம் கேள்விக்குட்படுத்தப்பட்டுச்சு. அதற்கு பிறகு ஆளுநர் நினைத்தால் இந்த முதலமைச்சரை தூக்கிடலாங்கிறத பொம்மை நீதிபதி வந்து கண்டிச்சார். நீதிபதி வந்து அது கூடாதுன்னாரு. பொம்மை வழக்குக்கு பிறகு அது மாறிடுச்சு. அதற்கு முன்னாடி கலைஞர் ஆட்சியை கவிழ்த்தாங்க, எம்ஜிஆர் ஆட்சியை கவிழ்த்தாங்க, பீகாரில் உத்தரப்பிரதேசத்தில் அது குறிப்பாக லல்லு கலைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்கலன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசன் கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி கவர்னர் கையெழுத்து போட்டு கலைச்சிட்டு போயிட்டே இருப்பார். அப்போ இந்த கவர்னர் அதிகாரம், கவர்னர் வேண்டுமாங்கிற விவாதம் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்குது.
அது சட்டமன்றத்திலையும் நடந்திருக்கு, நீதிமன்றத்திலையும் நடந்திருக்கு, பல்வேறு கமிட்டிகள் போட்டு இந்த ஆளுநர் அதிகாரம் தேவையான்லாம் கேட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி வந்து கவனிக்க வேண்டியது. இனிமே நம்ம சட்டமன்ற உரையை எதுக்குங்க ஆளுநரை வச்சுதான் நடத்தணுமா? அந்த விதியை மாற்றுவோம், அதை மாற்றி நம்ம ஒரு தீர்மானம் போடுவோம், அதை மாற்றி நம்ம ஒரு மசோதா கொண்டு வருவோங்கிற அளவுக்கு கொண்டு இருக்காரு. தயவு செய்து அதை நீங்கள் கொண்டு வரணும். இனிமேல் ஆளுநருடைய தலையீடே இல்லாமல் சட்டமன்றம் செயல்படணும். நம்ம மசோதாக்கள் நிறைவேற்ற வந்து எல்லாமே வந்து ஆளுநர் தலையீடு வேணாங்க, ஆளுநரே வேணாம். சரி, ஏதோ இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, வந்து உட்காந்துட்டு கிண்டியில் ராஜ்பவன்லேயே சும்மா உட்காந்துக்கிட்டோம். அவரோட கையெழுத்து வேணும், அவருடைய அனுமதி வேணும். அவர் வந்து தொடங்கி வச்சு இந்த இளையராஜா படத்தில் கரகாட்டக்காரங்க சொல்லுவாங்களே, அண்ணே மொதல் பாட்டு நீங்கள் படத்துக்கு பாடி தொடங்கினீங்கன்னா நல்லா இருக்கும். உடனே இளையராஜா சரி அப்படின்ட்டு பாட்டாலே புத்தி சொன்னாங்க வரல. அது மாதிரி ஏதோ இவர் வந்தாதான் சென்டிமெண்ட்டாக நல்லா இருக்கிற மாதிரி சட்டமன்றம் இவர் வந்து இவர் உரையை தமிழ்நாடு அரசு கொடுக்கின்ற உரையை படிக்கிறதா ஒரு வேலை. அந்த உரையெல்லாம் நேத்தே போயிருக்கும். இப்போ இந்த உரையை நேத்தே அதை மறுக்காமல் இன்னைக்கு வந்துட்டு அடித்தல் திருத்தல் பிடிக்கலை அப்படின்னு உண்மைக்கு மாறான தகவலை சொல்கிறாருன்னா அந்த சென்டிமெண்ட்டே தேவையில்லைங்கிறேன். அந்த இளையராஜா பாட்டு முதல் பாட்டு இவர் பாட்டு தேவையில்லைங்கிறேன். இவர் வந்து பாட்டு பண்ணாதான் படம் ஹிட் ஆகும், சட்டமன்றம் நல்லா நடக்குங்கிற அந்த சென்டிமெண்ட்டே வேணாங்கிற அளவுக்கு ஸ்டாலின் போயிருக்காருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கிறாரு, அதை சபாநாயகர் மறுத்திருக்காரு, இவர் பேசும்போது எந்த மைக்கும் யாரையும் ஆஃப் பண்ணலன்னு. ஆனால் இவங்க இஷ்டத்துக்கு இங்கேருந்து வெளியே போன உடனே ஒரு உரையை தயாரிக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சட்டமன்றத்திலேருந்து வெளியேறின உடனே ரெடியாக ஒரு ஸ்கிரிப்ட் வச்சிருக்கீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் வெளியே வருவீங்க, வெளியே வந்தோடனே ஸ்கிரிப்டை ரெடியாக வச்சு உடனே கவர்மெண்ட் மாளிகையிலேருந்து அறிக்கை விடுதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ ப்ரீ பிளான்டு நாடகம் இது, முன் திட்டமிட்டு ரொம்ப சிறப்பாக நடத்தப்பட்ட நாடகம். அறிக்கையெல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டு தான் நீங்கள் உள்ளே போயிருக்கீங்க. சட்டமன்றத்திலேருந்து வெளியேறி என்னெல்லாம் காரணம் சொல்லணுங்கிறத முடிவு பண்ணிட்டீங்க, அதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால மைக் ஆஃபு, என்னை அவமானப்படு எல்லாமே இட்டுக்கட்டிய பொய்கள், திட்டமிடப்பட்ட பொய்கள் அப்படிங்கிறது தீர்மானமாக செஞ்சிருச்சு. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க மைக்கை ஆஃப் பண்ணாங்களா ஆஃப் பண்ணலையாங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் டோட்டலாகவே ஆளுநருடைய வாய்ஸை ஆஃப் பண்ணணும், அவருடைய குரல், அவருடைய கருத்தை ஆஃப் பண்ணணும். அவருடைய மைக்கு, அவர் மைக்கு பிடிச்சி அவர் பேசுகிற ஒவ்வொன்றும் தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் எதிராக இருக்குன்னா மைக்கை ஆஃப் அப்படித்தான் பண்ணணும். சட்டமன்றத்தில் இல்லை, எப்பவுமே அவர் தமிழர்கள் குறித்து பேசக்கூடாது அப்படிங்கிறதா தமிழ்நாட்டு மக்களுடைய இதாக இருக்குது. இந்த நேரத்தில் ஸ்டாலினும் முக்கியமான தீர்மானம் போட்டிருக்காரு, இவருடைய உரை இல்லாமலே தொடங்கணும்னு. இது தொடரணும். ஆளுநரை ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம். இன்னும் சொல்ல போகணுமா, ஆளுநருக்கான அவர் பதவி வகிப்பதற்கான காலகட்டம் முடிஞ்சிருச்சு. அவர் கெடு காலகட்டம்லாம் போய்கிட்டு இருக்காரு. ரிட்டையர்மெண்ட் அவர் முடிஞ்சு, ஆளுநர் பதவிக்கான டைமெல்லாம் முடிஞ்சிருச்சு. குடியரசுத் தலைவர் ஒன்றும் நீங்கள் நீடிச்சுக்கோங்கன்னு ஒன்றும் அனுமதி லெட்டரும் தரலை. அவர் பாட்டுக்கு கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கிறாரு.
அப்போ இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன? இவங்க நினைச்சா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தரையில் தூக்கி போட்டு மிதிக்கலாம், சட்டங்கள் தேவையில்லை, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புகள் எதையும் இவங்க மதிக்க வேண்டியதில்லை. நினைச்சா ஆர்.என். ரவியே நிரந்தர ஆளுநராக இருக்கலாம், பதவிக்காலம் முடிஞ்சதுக்கப்புறமும் இருக்கலாம், குடியரசுத் தலைவர் அனுமதியும் வாங்க வேண்டியதில்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை மதிக்க வேண்டியதில்லை, என்ன தொந்தரவு வேணாலும் தரலானா. அப்போ எங்கள் நாட்டு என்ன சட்டம் இருக்குது, விதிகள் இருக்குது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவைகளுக்கு என்ன மரியாதை இருக்குங்கிற கேள்வியை மீண்டும் மீண்டும் நாம மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கேட்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, அரசியல், பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.